بعد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد، قال الله تعالى في محكم التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. قال قال رسول الله صلى الله عليه وسلم: الصلاة معراج المؤمنين، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரில்லா அன்புடையமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னாரின் மீதும், அன்னாரை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபே தாபீன்கள், குறிப்பாக இந்த காணொலியில் இணைந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹ்வின் அருள் என்றென்றும் நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் மாபெரும் கிருபையால் நாம் ஒரு நோன்பை முடித்துவிட்டு இரண்டாவது நோன்பிற்காக சஹர் செய்துவிட்டோம். அல்லாஹ் நம் மீது செய்த மாபெரும் ரஹமத் தான். அல்லாஹ் தஆலா நம்முடைய உடல் ஆரோக்கியத்தோடு வைத்து அவனை வணங்குவதற்காக அல்லாஹ் தஆலா எந்த நேரத்திலும் நம்ம தௌஃபீக் செய்திருக்கின்றான். ஆகையால் கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த தொழுகை பற்றி நூற்றுக்கணக்கான இடத்தில் திருமறையில் அல்லாஹ் தஆலா பேசியிருக்கின்றான். எந்த ஒரு நபியும் வலியுறுத்தாத ஒரு இபாதத், எந்த நபியும் எல்லா நபிமார்களும் வலியுறுத்தியிருக்கின்றார்கள், வற்புறுத்தி சொல்லியிருக்கின்றார்கள் தொழுகை பற்றி. தொழுகை கடமை என்பது எந்த சந்தேகமும் இல்லை. எல்லா நபிமார்களுக்கும் ஒரு வேளை தொழுகை இருந்தது. அந்த தொழுகையின் அமைப்பு வித்தியாசமாக இருந்தது. ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாமில் இருந்து நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை நபிமார்கள் அனைவருமே தொழுதார்கள். ஆனால் தொழுகையின் அமைப்பு வித்தியாசம் இருந்திருக்கலாம். ஆனால் ஃபர்ல் என்பது கடமையில் எதுவும் வித்தியாசம் இல்லை. அவர்களுக்கு எத்தனை வேளை தொழுகை இருந்தது, அதில் தான் வித்தியாசம். தொழுகையின் விதம் வித்தியாசம். அதில் கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த இரண்டாவது தராவியில் ஓதிய சூரத்துல் பக்ரா இதில் அல்லாஹ் தொழுகை பற்றி பேசியிருக்கின்றான். தௌபாவை ஏற்றுக்கொள்ளப்பட்ட உடனே காணிக்கையாக கொடுத்ததற்கு அல்லாஹ் தாலா ஃபஜ்ர் தொழுகை கொடுத்திருக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சந்தோஷத்தில் அல்லாஹ்வுக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக கேட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஃபஜ்ருடைய தொழுகை கொடுத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் தாலா, ஏன்னா ஃபஜ்ருடைய தொழுகை அவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது.
ஏன்னா 300 வருடம் வணங்கிய நன்மை அல்லாஹ் தஆலா ஃபஜ்ருடைய தொழுகையிலே தர்றாங்க. ஏன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் 300 வருஷத்துக்கு மேலே என்ன செய்வாங்க? தௌபா கேட்டாங்க, அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டாங்க. அந்த நன்மை அல்லாஹ் தஆலா ஃபஜ்ருடைய தொழுகையை வைத்திருக்கின்றான் என்று ஹதீஸ்களை நம்ம பார்க்கின்றோம். கண்ணியம் நிறைந்தவர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபை, அல்லாஹ் நமக்கு தொழுகையை ஹயாத்தாக, தொழுகையின் மூலியமாக நம்முடைய ஈமான் ஹயாத்தாக இருக்கின்றது. தொழுகை சிறு சாதாரண விஷயம் இல்லை. எல்லா இபாதத்துகளுக்கும் அல்லாஹ் தஆலா வஹீயின் மூலியமாக அறிவித்திருந்தான். ஆனால் தொழுகை மட்டும்தான் தன்னுடைய தர்பாரிலே தன்னுடைய நண்பனை ஹபீபை அழைத்து அன்பளிப்பாக அல்லாஹ் தஆலா கொடுத்தது தொழுகை மட்டும்தான். ஆகையால கண்ணியம் இருந்தவர்களே, தொழுகையின் விஷயத்தில் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். எத்தனை சமூகங்கள் அழிந்தது தொழுகையின் அவர்கள் காட்டிய சோம்பேறித்தனம் தான். தொழுகையின் மூலியமாக நம்ம எதுவுமே சாதிக்கலாம். அந்த அளவுக்கு அல்லாஹ் தஆலா தொழுகைக்கு ஒரு உரிமை கொடுத்திருக்கின்றான். தொழுகை என்பது முஃமினுக்கும் அல்லாஹ்வுக்கும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாகத்தான் தொழுகை இருக்கின்றது. ஆகிய தொழுகையை எக்காலத்திலும் எந்த நேரத்திலும் நீங்கள் விட்டுவிடாதீர்கள். ஹாஃபிது அலஸ்ஸலா இன்ன ஸலாத்த கானத் அல் முஃமினீன கிதாபும் மவ்கூதா. நம்ம உயிருள்ள வரை தொழுகையை நாம் என்ன செய்யணும்? தொழுது கொண்டே இருக்க வேண்டும். சக்கராத்துடைய நிலைமை வரை என்ன செய்யணும்? நம்ம தொழுகை விடாமல் தொழுக வேண்டும். ஒரு முஃமினுக்கு தொழுகை எப்போ கடமைன்னா அவன் மீது கடமையாக்கப்பட்ட நேரத்திலிருந்து சக்கராத்துடைய நேரம் வரை அவன் தொழுது கொண்டே தான் இருக்க வேண்டும். கண்ணியம் இருந்த அல்லாஹ்வின் நல்லவர்களே, ஆகிய எவ்வளோ நபிமார்கள், ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துவா செய்தாங்க, ரபி ஜஅல்னி முகீமி ஸலா வசுரியத்தி இன்னக அன்தத் தவாப் இன்னக அன்தல் வஹாப். இறைவா, என்னுடைய சந்தாதிகளை நீங்கள் தொழுவாளியாக ஆக்கு அப்படின்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை துவா பரக்கத்தை கொண்டு தான் அல்லாஹ் தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலியமாக நமக்கு 5 வேளை தொழுகை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். இந்த தொழுகை என்பது இல்லை என்றால் நமக்குள்ள ஒரு ஒற்றுமையே இருக்காது. ஒரு முஃமின்களுக்கு ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய ஒரு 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 சாதனை தான் ஒரு இணைப்பு பாலமாக இருக்கின்றது.
ஏன்னா பள்ளிவாசலில் ஒன்றா சேர்றோம் அப்படின்னா தொழுகைக்கு மட்டும்தான். அதிகம் அதிகம் ஒன்றா சேர்றது எதனால? தொழுகையினால தான். அதே போல் அதில் லுஹருடைய தொழுகை அதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொழுதார்கள் என்று வரலாறு பேசுகிறது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனை பலி கொடுப்பதற்காக அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். அந்த உத்தரவை நிறைவேற்று இப்ராஹிம் அல்லாஹ் சொன்ன கட்டளை நிறைவேற்று பிறகு அல்லாஹ் சொன்னான், உன்னுடைய சோதனைக்காகத்தான் நான் செய்தேன், மாறாக உன்னுடைய மகன் இஸ்மாயிலை பலியிடுவதற்கு என்னுடைய நோக்கம் அல்ல என்று அல்லாஹ் சொன்னான். இது புரிந்து கொண்டு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நன்றி கடன் செலுத்துவதற்காக லுஹர் 4 ரக்காத் தொழுதார்கள். அதுதான் லுஹருடைய தொழுகை. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லவர்களே, தொழுகையில் எவ்வளோ ரகசியம் இருக்கின்றது. ஒரு ஒரு தொழுகைக்கு பின்னாலும் ஒரு நபிமாருடைய வரலாறு மறைந்திருக்கின்றது. ஆகையால இஷாவுடைய தொழுகை யாருக்கும் அல்லாஹ் தஆலா கொடுக்கல. ஏன்னா இஷாவுடைய தொழுகை யார் தொழுகின்றாரோ, ஃபஜ்ருடைய தொழுகை யார் தொழுகின்றாரோ, 2 ரக்காத் இஷாவுடைய தொழுகை யார் ஜமாத் பர்லு தொழுகை தொழுகின்றாரோ அவர் இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹ் தர்றான். பாதி இரவு, அதே போல் ஃபஜ்ருடைய தொழுகையின் மூலியமாக பாதி இரவு நன்மை தருகின்றான். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நிலையிலே 50 வேளை தொழுகை அல்லாஹ் கொடுத்தான். ஆனால் 50 வேளை தொழுகையின் 5 வேளை தொழுகையின் மூலியமாக 50 வேளை தொழுகையின் நன்மை அல்லாஹ் தஆலா நமக்கு தருகின்றான். ஆகிய கண்ணியமானவர்களே, தொழுகையை விட்டு விடாதீர்கள். நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் தஆலா தொழுகையை பற்றி தான் விரைவாக அல்லாஹ் கேட்பான். நீங்கள் ஒருவன் ஃபர்ல மட்டும் நீங்கள் நிறைவேற்றினால் சுன்னத்தை விட்டுப்படுவீர்கள். காலப்போக்கில் ஃபர்ல நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். ஆகிய கண்ணியமானவர்களே, தொழுகை விஷயத்தில் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். நாம் முஸ்தஹபான தொழுகையை நாம் நிறைவேற்றினால் மட்டும்தான் ஃபர்லான தொழுகை வாழ்க்கை முழுவதும் நம்மளால் தொழ முடியும். இதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். எல்லாம் எனக்கு முஸ்தஹபு சுன்னத்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்வீங்க, கொஞ்ச நாளில் ஃபர்லு தொழுகையை இழக்க நேரிடும். ஷைத்தான் என்ன செய்வான், எந்நேரத்தில் நம்ம மீது தாக்குதல் நடத்தி தொழுகை நம்மிடம் பறித்து விடலாம். வாய்ப்புகள் அதிகம் உண்டு. ஆகிய கண்ணியமானவர்களே, சஹாபாக்களுக்கு இதில் சஹாபாக்கள் புதியதாக அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு ஆசை இருந்தது, தீராத ஆசை. என்னன்னா அல்லாட்ட பேசக்கூடிய ஒரு சூழ்நிலை நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு. அல்லாஹ் சஹாபாக்களுடைய ஆசை மேராஜின் மூலியமாக அல்லாஹ் தஆலா நிறைவேற்றினான். நான் அல்லாட்ட பேசக்கூடிய வாய்ப்பு தொழுகையில் மட்டும்தான் மனிதனுக்கு இருக்கிறது.
ஆகையால் கண்ணியமானவர்களே, தொழுகையை நீங்கள் அலட்சியமாக இருந்து விடாதீர்கள். ஆகையால் ஐந்து வேளை தொழுகையின் ஐந்து வேளை சிறப்புகள் இருக்கின்றன. ஆகையால் கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஷஃபாஅத் பரிந்துரை நமக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அஞ்சு வேளை நம்ம தொழணும். அல்லாஹ் தொழுவாளிகளை மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுப்பான். நாளை மறுமையில் தொழுகை இல்லாதவர்களை அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டான் என்று நம்ம பார்த்துருக்கோம் ஹதீஸில். ஆகையால் கேட்டதை போல் அமல் செய்வதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். وآخر دعوانا الحمد لله رب العالمين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.